சிவகங்கையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. அமைச்சர் தகவல். சிவகங்கை மாவட்டத்தில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். முன்னதாக சிவகங்கை விளையாட்டு அரங்கில் தமிழக முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியினை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துவக்கி வைத்தார். அதன் பின்னர் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பல்வேறு துறை அதிகாரிகளிடம் மத்திய மாநில அரசுகளின் திட்டங்களை செயல்படுவது குறித்து கேட்டறிந்து சில ஆலோசனைகளை தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது மதுரையை விட சிவகங்கையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டம் சிறப்பாக நடைபெற்றதாகவும் நிறைவேற்றப்பட்ட அரசு திட்டங்கள் குறித்தும் இன்னும் நிறைவேற்றப்படாமல் உள்ள நலத்திட்டங்கள் குறித்தும் கேட்டறிந்ததாகவும் தெரிவித்தார்.
சிவகங்கை மாவட்டத்தில் அரசு சார்பாக நடைபெற்ற பல்வேறு நலத்திட்டங்கள், அது குறித்த ஆய்வுகள், எந்தெந்த திட்டங்கள் முடிகின்ற தருவாயில் இருக்கிறது, எந்தெந்த திட்டங்கள் சீக்கிரம் முடிக்க வேண்டும், அதில் ஏதாவது சுணக்கங்கள் இருக்கா அப்படின்ற அந்த ஆய்வுக் கூட்டம் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நம்முடைய அமைச்சர் அண்ணன் பெரிய கருப்பணனுடைய முன்னிலையில், அதேபோல் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய செயலாளர் அவரும் இருந்தார். அதேபோல் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்திருந்தாங்க. அனைத்து காவல்துறை அதிகாரிகள், அனைத்து அரசு அலுவலர்கள் அனைவரும் வந்திருந்தாங்க. சிவகங்கை மாவட்டத்தில் நடைபெற்ற திட்டங்கள் குறித்து ஆய்வு செஞ்சிருக்கிறோம். பல்வேறு அறிவுரைகளை கூறியிருக்கின்றோம். இந்த இவங்க கொடுத்திருக்கிற சில பணிகளை வந்து இந்தந்த மாசத்துல முடிச்சிருவோம்னு அவங்க வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இங்கே இந்த ஆய்வுக் கூட்டத்துடைய அறிக்கை வந்து தயார் செய்யப்பட்டு முதலமைச்சருடைய அலுவலகத்தில் அளிக்கப்படும்.